அஞ்சு நொடியும் கூட நிக்க முடியல, என்னோட இறைவனை வந்து நான் நின்னு வந்து வணங்க முடியல அப்படின்னு வேதனையோட இந்த விஷயத்தை சொல்லியே சிகிச்சைக்கா வந்திருந்தாங்க. பள்ளிவாசல்ல காலை நீட்டி உட்கார்ந்துருக்கும் போது நம்மள்ட்ட ஏற்கனவே சிகிச்சை எடுத்து பல நபர்கள்ட்ட நம்மளுக்கு ரெஃபர் பண்ணி ஒவ்வொரு நாட்களும் அனுப்பக்கூடிய ஒரு Client தான் நம்மளுக்கு ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. என்ன பாய் நீங்க வந்து பள்ளிவாசல்ல இப்படி உட்காந்துருக்கீங்க, ரொம்ப வந்து வயசானவங்க மேல உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னால காலை நீட்டவும் முடியல, மடக்கவும் முடியல, அஞ்சு நிமிஷம் கூட நிக்கவும் கூட முடியல அப்படின்னு சொல்லி அவருடைய வலி வேதனையை வந்து அவர்கிட்ட ஷேர் பண்ணும்போது நீங்க மேலப்பாளையம் திருநெல்வேலியில போய் இந்த ட்ரீட்மெண்ட் பாருங்கன்னு சொல்லி ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அதே நம்பிக்கையில அதே ஒரு ட்ரஸ்ட்ல நம்மளோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. சிகிச்சை முடிஞ்சு பெட்டை விட்டு இறங்கும் போதே ஹண்ட்ரட் பர்சன்ட் வலி இல்லாம வலியை எரேசரை வச்சு தொடச்ச மாதிரி முழு திருப்தியோட வந்து எந்திரிச்சாங்க. மிக மிக இலகுவான சிகிச்சையில மிக மிக இலகுவான முறையில் கூட குணப்படுத்திட முடியும். நிக்க முடியாம, நடக்க முடியாம, காலை மடிக்க முடியாம, எடிமா என்று சொல்லக்கூடிய கீழ்வாதத்தால பாதிக்கப்பட்டவங்க, ரெமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய முடக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு மற்றும் கவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய வாத நீர் முழுமையா காலில் கோர்த்து இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகுவான முறையில சிகிச்சை அளிக்கப்பட்டு இலகுவான முறையில் மீண்டு வந்துட முடியும். எல்லா வகையான மருத்துவங்கள் பார்த்தும் எல்லா வகையான சிகிச்சை அளிக்கப்பட்டும் தோற்று போன நோயாளிகளுக்கு நோயிலிருந்து விடுதலை. இதுக்கு வலி நிவாரணை மாத்திரைகள் சாப்பிட்டா பல வகையான சைடு எஃபெக்ட் பின்விளைவுகள் ஏற்படும். எந்த ஒரு வலி நிவாரண மாத்திரைகள் இல்லாம இலகுவான முறையில் குணப்படுத்திட முடியும். ஒரு நாளைக்கு அஞ்சு கேஸ் மட்டும் தான் பார்க்கிறோம். முன்பதிவு கட்டாயம் அவசியம்.